ஒன்றான கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற கதையை இப்பொழுது நாம் ஆழமாக பார்க்கலாமா? கதாபாத்திரங்கள். மகனாக சாய் சரண் ஏழாவது வகுப்பை எட்டினான். பரீட்சைக்கும் கடினமாக படித்துக் கொண்டிருந்தான். வாருங்கள், அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று பார்க்கலாம்.
அம்மா, நான் நாலு நாட்களுக்குள் பரீட்சைக்கு பணம் செலுத்த வேண்டும். எப்படியாவது எனக்கு ஏற்பாடு செய்து கொடுங்கள் அம்மா.
அப்படியா? என்னிடம் பணம் இல்லையே. மாத கடைசி வேற ஆகிவிட்டது. நான் நாளை தலைமை ஆசிரியரிடம் இது சம்பந்தமாக பேசி பார்க்கிறேன்.
அம்மா தலைமை ஆசிரியரை அடுத்த நாள் பார்க்கச் செல்கிறாள்.
ஐயா, பரீட்சைக்கு நான்கு நாட்களுக்குள் இருபது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று என் மகன் சொன்னான். ஆனால் என்னிடம் பணமில்லை. இதற்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்ய முடியுமா?
இல்லை அம்மா, எதுவுமே என் கையில் இல்லை.
அம்மா வருத்தத்துடன் வீடு திரும்புகிறாள். தன் வீட்டின் முன் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். மாலை பள்ளி முடிந்து மகன் வீடு திரும்புகிறான்.
அம்மா, ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்?
மகனே, எனக்கு பணம் கிடைக்கவில்லை. அதனால் நாளையிலிருந்து நீ என்னுடன் வேலைக்கு வா. வேறு வழி இல்லை.
நீங்கள் யாரிடமாவது கடனாக வாங்கலாமே. நான் பரீட்சை முடிந்தவுடன் வேலை செய்து அந்த கடனை அடைத்து விடுகிறேன்.
யாரப்பா நமக்கு பணம் கொடுப்பார்கள்? அந்த கடவுள்தான் கொடுப்பார், அவர் நினைத்தால்.
யாரம்மா அந்த கடவுள்? அவர் எங்கே இருக்கிறார்? அவர் முகவரி என்ன? நான் உடனே சென்று அவரிடம் பணம் வாங்கி வருகிறேன்.
ஸ்ரீமன் நாராயணன் அவரே எல்லா செல்வங்களுக்கும் ஆதாரம்.
மகன் ஒரு நொடி கூட யோசிக்க தபால் அட்டை வாங்குகிறான். அதில் தன் தாயின் நிலைமையையும் தனது தேவையையும் எழுதி உடனடியாக இருபது ரூபாய் தபால் வழியாக அனுப்பும்படி கடவுளுக்கு விண்ணப்பிக்கிறான். கடிதத்தை தபால் பெட்டியில் போட முயற்சிக்கிறான். உயரம் குறைவாக இருந்ததால் தபால் பெட்டிக்குள் போட முடியவில்லை. இதனை கவனித்துக் கொண்டிருந்த அஞ்சலகத் தலைவர் தபால் அட்டையை அவனிடமிருந்து வாங்குகிறார்.
யாருக்கப்பா இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாய்?
ஐயா, இது மிகவும் அவசரமான கடிதம். வைகுண்டத்தில் இருக்கும் கடவுள் ஸ்ரீமன் நாராயணனுக்கு எழுதியிருக்கிறேன். இன்னும் மூணு நாட்களுக்குள் நான் பரீட்சைக்கு பணம் செலுத்த வேண்டும். அதனால் அவரிடம் இருபது ரூபாய் உடனடியாக அனுப்பும்படி வேண்டி விண்ணப்பித்திருக்கிறேன்.
அஞ்சலகத் தலைவர் அந்த தபாலில் இருந்த முகவரியை சற்று உற்று பார்த்தார். அவருக்கு வார்த்தைகளே வரவில்லை. கண்களில் கண்ணீர் தழும்பியது. அவனின் வெகுளித்தனத்தை கண்டு வியந்தார்.
தம்பி, இந்த கடிதத்தை யார் உனக்கு தந்தார்கள்?
ஐயா கண்டிப்பாக உதவுவார், நாம் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால்.
அஞ்சலகத் தலைவர் மிகவும் நெகிழ்ந்து பையனை தட்டிக் கொடுத்தார்.
தம்பி, இந்த கடிதத்தை விரைவில் சென்று சேரும்படி நான் பார்த்து கொள்கிறேன். நீ நாளை மறுநாள் வா.
நன்றிங்க ஐயா.
மகன் சந்தோஷத்துடன் குடி குதித்துக்கொண்டே வீடு திரும்புகிறான்.
அம்மா, எனக்கு இன்னும் ஒரு நாளில் பணம் கிடைத்துவிடும்.
அம்மா ஒன்றும் சொல்லாமல் சென்று விடுகிறாள். நாளை மறுநாள் மகன் தபால் நிலையத்திற்கு செல்கிறான்.
இந்தா, உனக்கு கடிதம் வந்திருக்கிறது. இதற்குள் இருபது ரூபாய் இருக்கும். நீ உன் பரீட்சைக்கு பணம் கட்டிவிடலாம்.
சந்தோஷத்துடன் வீட்டிற்கு விரைந்து ஓடி வந்து கடிதத்தை அவனது அம்மாவிடம் தருகிறான்.
அம்மா, எனக்கு பணம் கிடைத்து விட்டது.
யார் உனக்கு இந்த பணத்தை தந்தார்கள்?
அஞ்சலக தலைவர் தான் எனக்கு தந்தார்.
மகன் தபால் அலுவலகத்தில் நடந்த அனைத்தையும் விவரிக்கிறான். அம்மா உடனே மகனுடன் தபால் அலுவலகத்திற்கு விரைகிறாள்.
ஐயா, என் மகன் சொல்வது எல்லாம் உண்மையா? இது எப்படி நடந்திருக்க முடியும்? அம்மா, என்னை நம்புங்கள். நானே ஒரு பரிச்சயக்காரன் தான். உங்கள் மகன் எழுதிய கடிதத்தை கண்டு நான் வியந்தேன். என் கண்களை என்னால் நம்ப முடியவில்லை.
கடவுள்தான் உங்களுக்கு
கடவுள்தான் உங்கள் மகனுக்கு உதவி செய்யும்படி தூண்டியிருக்கிறார். நீ தயவு செய்து இந்த பணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அம்மா. கடவுள் கடவுள்தான் உன் இந்த கடவுளின் சங்கல்பம். கடவுள்தான். அதனால்தான் தபால் பெட்டியில் போட முயற்சிக்கவும் நான் பார்த்து கொண்டிருந்தேன்.
தபால் பெட்டியில்
இல்லை என்றால் கடிதம் துகள்ந்து போயிருக்கும். அவன் கடவுள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழந்திருப்பான். நான் ஒரு நல்ல பையனுக்கு செய்யும் உதவியாக கருதுகிறேன் அம்மா. சரிங்க ஐயா, இந்த உதவியை செய்ததற்கு நன்றி.
நாம் ஆழமான நம்பிக்கை மட்டுமே நம்மை எல்லாவித துன்பங்களிலிருந்து கா.